Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேற்று விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கரோட நூல் வெளியீட்டு விழாவில் போய் பேசினது எல்லாமே ட்ரெண்டிங்கில் வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் அவர் வந்து புத்தகங்கள், அதாவது வந்து அந்த நிறைய அட்டப்படங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது, புத்தகங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது அங்கே திருப்பி அடிப்பேன்ற சீமான் அவர்களோட புத்தகம், சீமான் அவர்களை பற்றின ஆர்டிக்கல் எல்லாமே இருந்திருக்கு. அதையுமே அவர் பார்த்துருக்காரு அப்படின்றது ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் ஒரே விஷயத்தை தவிர்க்க முடியாது, அது சீமான் அவர்கள் தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு சீமான் அவர்களோட அரசியலும் சரி, சீமானவர்களும் சரி, இங்கே தவிர்க்க முடியாத ஒரு அரசியல், அது இன்னெவிட்டபிள் ஃபோர்ஸ் ஆஃப் தமிழ்நாடுவா சீமான் அவர்கள் இருக்கார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. விஜய் அவர்களாக இருக்கட்டும், யார் அரசியலுக்கு வந்தாலும் சரி, அது வந்து சரியான அரசியலை பண்ண ஆதரிக்கிறதும் தவறான அரசியலை பண்ண எதிர்க்கிறதும் சீமான் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான பாதையில் போயிட்டு இருக்காரு. எல்லாருமே சீமான் அவர்கள் வந்து விஜய் ஆதரிப்பாருன்னு நினைச்ச நேரத்தில் சீமான் அவர்கள் அன்னைக்கு இரவே விஜய் அவர்கள் மாநாடு முடிஞ்சு இரவே வந்து விஜய் எதிர்த்தாரு. அதே மாதிரி தான் சீமான் அவர்கள் எல்லா இடத்துலையுமே விஜய் பண்ற தவறுகளும் சுட்டி காட்டிருக்காரு. விஜய் சரியா பண்ண அதையுமே பாராட்டி பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இதை யாருமே தமிழ்நாட்டில் பண்ணது கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் விஜய்ன்ற வார்த்தையை பேசினது கிடையாது. எடப்பாடி விஜய்ன்ற வார்த்தையை பேசினது கிடையாது. திருமாவளவனும் சீமான் அவர்களும் மட்டும்தான் இங்கே விஜய் அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. கூத்தாடின்ற வார்த்தையை அழகா யூஸ் பண்ணி அழகா வந்து அதை வந்து பயங்கரமா பேசிட்டு வந்துருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. சீமான் அவர்களோட புத்தகத்தை ரசிச்சு பார்த்த விஜய் அவர்களோட விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த அளவுக்கு வந்து சீமான் அவர்களோட வளர்ச்சின்னு இருக்கிறதுக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசுனாலும் அவர் சினிமாவில் உச்சபட்ச ஸ்டார் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.